திருநாமத்துக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நான் வந்து முதல் முதல்ல எங்கள் பாபா வந்து தரிசனம் பண்ண வரும்போது ரொம்ப கண்ணீரோட வேதனையோட சொல்ல முடியாத ஒரு பாரத்தோடு இங்கே வந்தேன். என் வாழ்க்கையே தொலைஞ்சு போய் நான் வந்து என் கணவரால் கைவிடப்பட்டு பல போராட்டங்களுக்கு மத்தியில் நான் இங்கே வந்தேன். அப்பாவுடைய பாதத்தில் நின்று கண்ணீரோட என் கோரிக்கையை வச்சேன். எனக்காக கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் இங்கே இருக்கிற சாய் சொந்தங்கள் எல்லாருமே எனக்காக கூட்டு பிரார்த்தனை பண்ணாங்க. இன்னைக்கு அப்பாவோட ஆசீர்வாதத்தால் இழந்த வாழ்க்கையை திரும்ப மீட்டு கொடுத்துருக்கிறாரு. அதுக்காக பாபாவுடைய பாதத்துக்கு நான் இருக்கும் கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி சொல்லி. வேலையில் எவ்வளோ போராட்டம், வீட்டில் எவ்வளோ சஞ்சலங்கள், உறவுக்கு மத்தியில் எவ்வளோ வலிகள், இது எல்லாத்தையும் நான் அப்பா கிட்ட ஒரு நண்பன் கிட்ட சொல்கிற மாதிரி சொல்லி எத்தனோ நான் தனிமையில் பேசுவேன். அவர் மட்டும்தான் எனக்கு துணைன்னு சொல்லிட்டு என் மனசுல இருக்கிற வலியை சொல்லுவேன். அடுத்த நாள் அதுக்கு எனக்கு தீர்வு ஏதாவது ஒரு ரூபத்தில் அப்பா கொடுத்துருவாரு. ஒவ்வொரு முறையும் நான் எனக்கு எந்த வலினாலும் அவர்கிட்ட தான் போய் கேட்பேன். ஏதாவது நான் செய்யறதுனாலும் அப்பா பாதத்துல நின்று, அப்பா இதை நான் செய்யவா, என்ன சொல்றீங்க அப்படின்னு. அப்பா எனக்கு அதை செய்யறதுன்னா ஒரு தனி உற்சாகத்தை கொடுப்பாரு. வேண்டாம் மகளே இதை செய்யாதன்ற மாதிரி அதை தள்ளி வையின்னு சொல்றாருன்னா அந்த செயல்ல எனக்கு விருப்பம் கம்மியாயிடுற மாதிரி இருக்கும். அப்படியெல்லாம் அப்பா கிட்ட நான் கேட்குற எல்லா கோரிக்கையும் அப்பா எனக்கு நிறைவேற்றி கொடுத்து இன்னைக்கு என்ன ஒரு மனுஷியா எத்தனை பேர் அக்கம் பக்கத்துல தவறா பேசி கணவர் விட்டுட்டு போயிட்டாருன்னு என்னை கேலியும் கிண்டலமா பேசுறவங்களுக்கு மத்தியில என் கணவரை திருப்பி அழைச்சிக்கிட்டு வர வச்சாரு. இன்னைக்கு நான் அவரோட சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கிறேன். கேலியும் கிண்டலுமான உறவுக்கு மத்தியில இன்னைக்கு என்னால கம்பீரமா நடக்க முடியுதுன்னா அது அப்பாவோட ஆசீர்வாதத்தால மட்டும்தான். அவரால் மட்டும்தான் முடியும். இனியும் என் வாழ்க்கையை நல்லா இருக்கும். அப்பா என்னை நல்ல வழியில கொண்டு போவாரு. அப்பாவை நம்புங்க. எனக்கு கொடுத்த சாட்சி உங்களுக்கு எல்லாருக்கும் கொடுப்பாரு. மீண்டும் ஒரு முறை அப்பாவுடைய பாதத்துக்கு நன்றி சொல்லி முடிச்சுக்கிறேன். ஓம் சாய்.